அன்னியூர் சிவாவுக்கு உதயசூரியன் சின்னத்துல ஓட்டு போட சொல்லி ஜக்கம்மா சொல்றாமா, ஜக்கம்மா சொல்றா. திருமாவளவனுடைய ஆசி பெற்ற வேட்பாளர் தான் இந்த அன்னியூர் சிவான்னு சொல்லி ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலினுடைய ஆசி பெற்ற வேட்பாளர், உதயநிதி ஸ்டாலினுடைய ஆசி பெற்ற வேட்பாளருக்கு உதயசூரியன் சின்னத்துல உழைப்பவர்களுடைய சின்னம் உதயசூரியன், ஏழைகளுடைய சின்னம் உதயசூரியன், நம்முடைய சின்னம் உதயசூரியன். அப்படிப்பட்ட உதயசூரியன் சின்னத்துல திருமாவளவனுடைய ஆசியை பெற்ற அன்பை பெற்ற வேட்பாளர் தாங்க இந்த அன்னியூர் சிவா. அவருக்கு உதயசூரியன் சின்னத்துல நீங்க எல்லாம் ஓட்டு போட சொல்லி ஜக்கம்மா சொல்றாமா, ஜக்கம்மா சொல்றா. ஜக்கம்மா வந்தா ஜக்கம்மா சொன்னான்னு இல்லாம ஜக்கம்மா சொல்ற வார்த்தை ஒவ்வொன்றும் உண்மைன்னு நினைச்சு நீங்க உதயசூரியன் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. அப்படி நீங்க எல்லாம் ஒருவேளை மாற்று கட்சிக்காரங்க 100 தராங்க 200 தராங்கன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க, கொடுத்தா வாங்கிக்குங்க. அவங்க கொடுக்கறாங்கிறதுக்காக அவங்களுக்கு நீங்க தான் ஓட்டு போட்டா நாளைக்கு ஏதாவது நடந்தா நான் பொறுப்பல்ல. இது ஜக்கம்மாவுடைய வார்த்தை. இங்க இருக்கக்கூடிய செல்வமுத்து மாரியம்மனை பார்த்து சொல்றேன், இது ஜக்கம்மாவுடைய வார்த்தை. இந்த ஜக்கம்மாவுடைய வார்த்தை பலிச்சே தீரும். ஏழைகளுடைய சின்னம் தான், ஏழைகளுடைய சின்னம் தான் உதயசூரியன். உழைப்பவர்களுடைய சின்னம் தான் உதயசூரியன். மு க ஸ்டாலினுடைய சின்னம் தான் உதயசூரியன். திருமாவளவனுடைய சின்னம் தான் உதயசூரியன் சொல்லி ஜக்கம்மா சொல்றா. இது ஜக்கம்மாவுடைய வார்த்தை. இது ஜக்கம்மா சொன்னது பளிச்சே தீரும். 10/7/2024 நடக்கக்கூடிய இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், இது திமுகவுக்கு ஒரு இடைத்தேர்தல்னு சொல்லி ஜக்கம்மா சொல்றா. இந்த இடைத்தேர்தலா நினைச்சு மக்கள் எல்லாம் திமுக மேல வச்சிருக்க நம்பிக்கையை நிலைநாட்டணும், அண்ணன் திருமாவளவன் மேல வச்சிருக்க நம்பிக்கையை நிலைநாட்டணும்னு சொல்லி நீங்க எல்லாம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மொத்தம் 940 ஓட்டும் திமுகவுக்கே நீங்க எல்லாம் போடணும்னு சொல்லி ஜக்கம்மா சொல்றாமா, ஜக்கம்மா சொல்றா. திருமாவளவனுடைய ஆசி பெற்ற வேட்பாளர் அன்னியூர் சிவாவுக்கு நீங்க எல்லாம் உதயசூரியன் சின்னத்தில ஓட்டு போடணும். அப்படி ஓட்டு போட்டா இந்த பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றப்படும் சொல்லி ஜக்கம்மா சொல்றா. இது ஜக்கம்மாவுடைய வார்த்தை, நிச்சயமா பளிச்சே தீரும். மு க ஸ்டாலினுடைய ஆசியை பெற்ற வேட்பாளர், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய அன்பை பெற்ற வேட்பாளர் இந்த அன்னியூர் சிவாவுக்கு உதய சூரியன்மா. பெண்களுக்கெல்லாம் மாசம் 1000 மகளிர் உரிமை தொகை, இலவச பேருந்து திட்டம், இன்னைக்கு கல்லூரி போகக்கூடிய பெண்களுக்கும் பையனுங்களுக்கும் மாசம் 1000 புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டத்துல கொடுத்த மு.க. ஸ்டாலினுடைய ஆசி பெற்ற வேட்பாளருக்கு, இந்த தொல் திருமாவளவனுடைய ஆசி பெற்ற வேட்பாளருக்கு உதயசூரியன் சின்னத்துல ஓட்டு போட்டு நீங்கெல்லாம் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற செய்யணும்னு சொல்லி ஜக்கம்மா சொல்றா. ஜக்கம்மா வார்த்தை நிச்சயமா பலிக்கும். ஜக்கம்மா சொல்றத மீறி நீங்க மாற்று கட்சிக்கு ஓட்டு போட்டா நாளைக்கு எது நடந்தாலும் பொறுப்பு இல்லைன்னு சொல்லி ஜக்கம்மா சொல்றா. அதனால நீங்க எல்லாம் சிந்திக்கணும். 2021ல எப்படி ஒரு நல்ல இங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்தீங்களோ, அது போல இந்த இடைத்தேர்தல்ல நீங்க எல்லாம் திமுகவுக்கு ஒரு இடைத்தேர்தலா நினைச்சு உதயசூரியனுக்கு ஓட்டு போடணும்னு சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு, நாட்டுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு.